அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். சீதைக்கு கல்யாணம் இறுதி பகுதி. இந்த நேரத்தில் எல்லோருடைய கண்களுக்கும் ராமச்சந்திரன் சாட்சாத் அயோத்தி ராமச்சந்திரனாகவே தோன்றினான். பம்பாய் நகரின் நடுவே 7 மாடி கட்டிடமான Evergreen hotel, air condition room, foam மெத்தை புரண்டு புரண்டு படுத்தாள் சீதை. கண்கள் திறந்திருந்தாலும் மனம் எங்கோ இனிமையான கனவுகளில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தது. அக்ரஹாரத்தை விட்டு புறப்பட்டு 6 வாரங்களாகிவிடனும் 6 நிமிடங்களாகவே தோன்றின சீதைக்கு. ராமச்சந்திரனின் ஒவ்வொரு சொல்லும் வார்த்தையும் அவ்வளவு காதுகளில் தேனாக இனித்தன. ஒவ்வொரு ஆசையும் அவள் கண்களுக்கு இந்திரலோகமாக காட்டின. அவனோடு இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் சொர்க்கலோக அனுபவங்களாகவே தோன்றின. தனது வாழ்க்கை அற்புத அமர காவியம். காவிய நாயகன் தனது கணவன். அவனுடைய விருப்பு வெறுப்புக்கு ஏற்றாற்போல தன்னை மாற்றிக்கொள்வது தன் கடமையல்லவா? இவ்வாறெல்லாம் எண்ணி எண்ணி இருமாந்து போனாள் அப்பேதை பெண். அரை மணி நேரம் ஆகிவிட்டது அறிவித்தது கடிகாரம். ஐயோ, அரை மணி ஆயிடுச்சே, இன்னும் அவரை காணோமே. அவரது வரவை எதிர்பார்த்து காத்திருந்தாள். ராமச்சந்திரன் அருகில் இல்லாத ஒவ்வொரு வினாடியும் அவளுக்கு ஒரு யுகமாக தோன்ற ஆரம்பித்தது. அவரின்றி நான் இல்லை, நானின்றி அவரில்லை என முடிவெடுத்திருந்தாள். எனவேதான் ராமச்சந்திரன் அரை மணி நேரம் வெளியே போயிட்டு வந்துடுறேன் என்று கூறவே மிகவும் கலவரம் அடைந்தவளாக, ம் நான் மட்டும் தனியா இருக்க மாட்டேங்க, நானும் உங்க கூடவே வரேனுங்க என்றாள். சீதா டியர், don't pier, எவ்வளவு நேரம் நீ கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள உன் முன்னால நிற்பேன். அரை மணி நேரம் தானே, நாம இங்கே வந்து 2 வாரம் ஆயிடுச்சு இல்லையா? மெட்ராஸுக்கு ரயில் டிக்கெட் புக் பண்ண வேண்டாமா? அப்படியே பஜாருக்கு போய் உனக்கு நல்ல பிரசன்ட் வாங்கிக்கிட்டு வரணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் என்னை போக விடுமா என்றான் அன்பு இழையோட. தயவு செஞ்சு என்னையும் கூட்டிட்டு போக மாட்டீங்களா என கெஞ்சினாள் குழந்தை போல. முடியாது என்பது போல தலையசைத்தான் அவன். ஒரு நிமிடம் கழித்து, என்ன பிரசன்ட் வாங்க போறீங்க? இதுவரை கொடுத்ததெல்லாம் போதாதா? உங்களை விட வேறு என்ன வேண்டும் எனக்கு? நீங்க எங்கேயும் போக வேண்டாம், எனக்கு எந்த பிரசன்ட்டும் தேவையில்லை என சினுங்கினாள் சீதை. நாம 2 பேரும் ஒருத்தருக்காகவே இன்னொருத்தர்னு பிறந்திருக்கோம். எனக்கு நீ, உனக்கு நான். இதில் அதிசயம் என்ன இருக்கு? இருந்தாலும் உனக்கு ஒரு வெகுமதி அளிச்சு உன்னை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அது தப்பா? வரேன், பாய் பாய், சி யூ என்றவாறு அவளது கன்னங்களில் தனது உதட்டால் முத்திரை பதித்தான். சீக்கிரமா வந்துடுவீங்க இல்லையா என்றாள் சீதை. ஓ ஷியூர், அரை மணி அடிக்கிறதுக்குள்ளேயே முன்னாடியே டான் வந்து நிற்பேன் என்றவாறு அறையை விட்டு வேகமாக வெளியே சென்றான் ராமச்சந்திரன். அரை மணியே இல்லாம 1 மணி, 1.5 மணி, 2 என நேரம் கழிந்து கொண்டிருந்ததே தவிர எந்த காலடி சத்தம் கூட கேட்கவில்லை அவளுக்கு. நேரம் ஆக ஆக நெஞ்சு கனத்தது. பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தாள். அவள் இதயமே சுக்கு நூறாகிவிடு போல் இருந்தது. நிமிடத்துக்கு ஒருமுறை கதவு பக்கமாவே பார்த்து கொண்டிருந்தாள். வருகிறானா வருகிறானா என நிராசையால் ஏமாந்து போனாள். நிலைகுலைந்து போனாள். இதுவரை இன்ப ஊற்றாயிருந்த அனைத்தும் இதயத்தை விட்டு மாயமாய் மறைய ஆரம்பித்தன. குளு குளு ஏர் கண்டிஷன் இப்பொழுது அனலாக கொதித்தது.
மெத்தென்ற போம் மெத்தை முள்ளாக குத்தியது. சரீரத்தை நார் நாராய் கிழிப்பது போன்ற ஒரு உணர்ச்சி. ஒரு நிமிடம் கூட இந்த படுக்கையில் இருக்க இயலாது தவித்தாள். நேரம் போய்க் கொண்டிருந்ததே தவிர ராமச்சந்திரன் வரவில்லை. கிளி பிடித்தவளாக உட்காரவும் முடியாமல் நிற்கவும் முடியாமல் துடித்தாள். அழுது புலம்பினாள். ஆறுதல் சொல்ல யார் இருக்கிறார்கள்? இருட்டு மெதுவாக அறையை தொட்டது. டிம்லைட் மட்டும் ஏற்றினாள். பயங்கரமான எண்ணங்கள் அவளை கொக்கி போட்டு இழுத்தன. தலை சுக்குநூறாக வெடித்துவிடும் போல் கனத்தது. பக்கத்தில் இருந்த சோபாவில் அப்படியே சாய்ந்தாள். போனவன் போனவன்தான். இரவு 10:30 மணி. சிறிது சிறிதாக ஆட்கள் அரவங்கள் குறைய ஆரம்பித்தன. அவளது கன்னங்களில் நீர் அருவியாக கொட்டி கொண்டிருந்தன. திடீரென கதவு லேசாக திறந்து கொண்டது. அரைக்கதவு வெளிச்சத்தில் ஏதோ நிழல் ஆடுவது போல் தெரிந்தது. போதையில் தள்ளாடிய ஒரு உருவம் அறையினுள் நுழைந்தது. கணவன் வந்துவிட்டான் என்ற ஆவலோடு, என்னங்க இவ்வளவு நேரமா என்னை தவிக்க விட்டுட்டு அப்படி எங்கதான் போயிட்டீங்க? நான் பயந்து நடுங்கி போயிட்டேனுங்க. எப்படி துடிச்சு போயிட்டேன்னு தெரியுமா என தேம்பி தேம்பி அழுதவாறு கூறிக்கொண்டிருந்தாள். கதவை தாழிட்டு விட்டு தன்னை நோக்கி வரும் அந்த உருவம் உற்று நோக்கினாள். கணவன் அல்ல என தெரிந்ததும் பயத்தால் வெடவெடவென நடுங்கியவள் ஆவென அலறியவாறு தடாலென தரையில் சாய்ந்தாள். விலை கொடுத்து வாங்கிய சரக்கை பார்த்தவுடன் அட்டகாசமாக அனுபவிக்க ஆரம்பித்தான் அவன். உணர்வற்ற நிலையில் கிடந்த சீதைக்கு ராமச்சந்திரன் இனிமேல் வரமாட்டான் என்று தெரிய நியாயமில்லைதான். ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் என்றிருந்த அன்றைய ராமன் யாரோ சொன்ன அபவாதத்தின் பொருட்டு தன் சத்திரிய தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தன் உயிரினும் மேலான சீதையை காட்டுக்கு அனுப்பி வைத்தான். இன்றைய நவயுக ராமச்சந்திரன் காசுக்காக நல்லவன் போல் நடித்து ஒரு அப்பாவி பெண்ணின் வாழ்க்கையை நாசப்படுத்தி விட்டான். தன்னையே தெய்வமென நம்பியவளை நயவஞ்சகமாக நட்டாற்றில் விட்டு சென்று விட்டான். தன் காதல் மொழிகளாலும் கனிவான பேச்சுகளாலும் உயர்ந்தவனாக காட்டிக்கொண்ட அவன் தெய்வமாக தொழ வேண்டிய பசுவை கசாப்பு கடைக்காரனிடம் விற்பது போல தாலி கட்டிய மனைவை மாற்றானுக்கு விற்று விட்டான். சமூக தொண்டர்கள் போல பெரிய மனித வேடமிட்டு திரியும் எத்தனை எத்தனை வேஷதாரிகள் அப்பாவி பெண்களின் வாழ்க்கையை வஞ்சித்து பெரிய பெரிய நகரங்களுக்கு அழைத்துச் சென்று அங்கு விபச்சார விடுதிகளில் விற்று விடுகிறார்கள். பெண்களை நாசப்படுத்துகிற நயவஞ்சகர்களை கண்டுபிடித்து தக்க தண்டனை அளிக்காது சட்டம் பார்த்தும் பார்க்காதது போல் நடந்து கொள்வது எந்த விதத்தில் நியாயம்? அதிகார ஆணவத்தால் தங்கள் சக்தியை தீய வழிகளில் செலுத்தி சமுதாயத்தை சீர்குலைக்க வைக்கும் அதிகாரிகளை தட்டி கேட்பதற்கு ஆள் இல்லையா? இப்படிப்பட்ட துர்மார்க்கர்களிடமிருந்து எத்தனை எத்தனையோ அப்பாவி சீதைகளை காப்பதுதான் எப்படி? யாரோ வந்து காப்பாற்றுவார்கள் என்று வெறுமனே உட்கார்ந்திருந்தால் இந்த அபலைகளின் கண்ணீரே உலகத்தை அழித்துவிடும். வேறொரு பிரளயம் தேவையில்லை. இனியாவது சீதைகள் எல்லோரும் தங்களுடைய அறியாமைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உண்மையான இந்த உலகத்தை புரிந்து கொண்டு தம்மை சுற்றி அலைந்து திரியும் பசுத்தோல் போர்த்திய குள்ள நரிகளின் வீச்சுக்கு பலியாகாமல் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ளும் துணிவுள்ளவர்களாக மாற வேண்டும். பெண்கள் எல்லாம் உள்ளம் உறுதியுடன் உயர்ந்துவிட்டால் இனி எந்த ராமச்சந்திரனும் வாலாட்ட முடியுமா?
இச்சிறுகதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம்.